இப்போ வந்து பௌர்ணமி ஒரு நாள் வைக்கிறோம். இந்த ஒரு நாள் காரணம் என்னன்னா, இன்றைக்கி வா அந்த பில்டிங் கட்டி இவ்வளோ விஸ்தாரமாகுது, எவ்வளோ ஜனம் வந்தாலும் உட்காரலாம், மழை வந்தாலும் வெயில் வந்தாலும் கஷ்டம் இல்லை. ஆனால் இந்த பில்டிங் கட்டுறதுக்காக வெளிநாட்டில் இருக்கிற சீடர்களும் பக்தர்களும், இங்கே உள்ளே இருக்கிற சீடர்களும் பக்தர்களும் பல உதவிகளை செய்து இதுக்கு ஆதாரமாக இருந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் பிரம்மசூத்திர குழு சார்பிலையும் என்னுடைய சார்பிலையும் எல்லாருக்கும் நன்றின்னு தெரிவிச்சுக்கிறேன். பல முறை நான் பல சீடர்கள் பல பக்தர்கள் எனக்கு நிறைய இந்த க ரொம்ப இக்கட்டான நிலையில் வேலை நிற்கிற நிலையில் கூட உதவிகள் செய்திருக்கிறாங்க. அவங்களெல்லாம் மனமாற என்னுடைய வாழ்நாளில் நான் மறக்க மாட்டேன். அதே நேரத்தில் உதவி செய்த அவங்களும் இருக்க மாட்டாங்க, இந்த உதவியை வாங்கின நானும் இருக்க மாட்டேன். ஆனால் உதவி செய்த அவங்களுடைய உதவியும் இருக்கும், இந்த செயல் செய்த என்னுடைய செயலும் இந்த உலகத்தில் இருக்கும். பல லட்சம் பேருக்கு இது பயன் தரும். அதுக்காக அவங்களுக்கு எல்லாருக்கும் பிரம்மசூத்திர குழு சார்பிலையும் என்னுடைய சார்பிலும் நான் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பௌர்ணமி ஒரு நாள் தான். அந்த ஒரு நாள் காலையில் வந்துடுங்க. சாயந்தரம் நாலு மணி கிளம்பிடலாம். தூரம் போகிறவங்க கிட்ட போகிறவங்க எப்படி இருந்தாலும் வசதியோடு போயிட்டு வரலாம். நன்றி, வணக்கம். வாழ்க்கையில் பாழா போன இந்த மனம் கெட்டு போயிடும். இந்த மனம் சீர்படணும்னா முருகன்ற கடவுளை பிடிக்கணும். முருகன்ற கடவுள் யாருன்னா அவங்க மூச்சு தான். இதை அருணகிரி ரொம்ப அழகாக சொல்லுவார். கெடுவாய் மனநே கதிகேள் கரவது இடுவாய் வடிவேல் இறைதால் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. அதை பிடிச்சிட்டிங்கன்னா மனிதன் தெரிஞ்சும் பாவம் பண்ணுறது உண்டு, தெரியாமல் பாவம் நடந்ததும் உண்டு. ஆனால் அத்தனை பாவமும் அழிக்கக்கூடிய ஆற்றல் எதுக்கு உண்டு அப்படின்னா உங்கள் மூச்சுக்கு தான் உண்டு. மீதி கோயில் கோயிலாக போய் கடவுளை கும்பிட்றதால உங்கள் பாவத்தை அழிக்க முடியாது. அப்போது உங்கள் மூச்சை பிடிக்கிறதுக்கு தான் நம்ம உபதேசங்களே கொடுக்குறோம். அதை சீரான முறையில் பயன்படுத்திக்கினீங்கன்னா எல்லோர் பாவத்தையும் இந்த உலகத்தில் செய்த பாவத்தை உலகத்தோடு அழிச்சிடலாம். கடவுள் வழியில் போகும்போது புண்ணியம் மட்டும்தான் தேடணுமே தவிர பாவத்தை தேடக்கூடாது. இன்றைக்கி ஆன்மீகவாதிங்களே ஆன்மீகவாதின்னு சொல்லிட்டு கடவுள் வழியில தான் பாவத்தையே தேடிக்கின்னு இருக்கிறாங்க. அது எப்படின்னு தெரியல. நிறைய பேர் சும்மாவே தன்னை தானே ஒரு ஒரு பேரை போட்டுக்கிறாங்க.
நான் சித்தரு, நான் அது இதுன்னு. சித்தராக இருந்தால் ஒரு ஆயிரம் பாடல்கள் புனையணும், ஆயிரம் பாடல்கள் எழுதணும். சும்மா பேர் போட்டுக்கிறதால ஒன்றும் கிடையாது. இப்போ எனக்கு கூட ஆயிரம் பேருங்க சொன்னாங்க, எந்த பேரும் இருக்கக்கூடாது, எங்கள் அப்பா அம்மா வச்ச பேர் மட்டும்தான் எனக்கு இருக்கணும் அப்படின்னுக்கிறேன். ஏன் சொல்கிறேன்னா, ஒரு பெரிய மகான்கள் பேரை நமக்கு வச்சுக்கிறதுக்கு அந்த தகுதி நமக்கு இருக்கணும். அந்த தகுதி இல்லாத பேர் வச்சுக்கிறதால ஒன்றையும் சாதிக்க போகிறதில்ல. செத்தா எந்த பேரும் இல்லை, போனோன்ற பேர் தான் வரப்போகுது. அதனால் வாழும்போது இந்த உலகத்துக்கு நம்ம என்ன சொன்னோம், என்ன செய்தோம், அதை யோசிங்க. அதை விட்டு போட்டு இந்த ஊர்பட்ட பேரெல்லாம் வச்சுக்கிறதால ஒரு பயனும் இல்லை. அதே நேரத்தில் சாதாரண அஞ்ஞானிகள் தவறுகள் செய்யலாம், அஞ்ஞானிகள் பாவங்கள் பண்ணுவாங்க தெரியாமல். ஆனால் ஆன்மீகவாதின்னுட்டு இந்த பாவங்களுக்கு உட்பட்டு கடவுள் பாதையிலேயே பணத்துக்காக பாவம் பண்ணுறது, அது கடவுளுக்கு பேரையும் கெடுக்கிற மாதிரி தான் பாவத்தையும் சுமக்கிறது, உலகத்தையும் ஏமாத்துற மாதிரி ஆகிடும். அந்த மாதிரியான செயலுக்கு தயவு செய்து ஆன்மீகவாதிங்க யாரும் நீங்கள் நம்மள என்னுடைய சீடர்களோ என்னுடைய பக்தர்களோ தயவு செய்து உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், அந்த மாதிரியான ஈடுபாட்டில் யாரும் ஈடுபடாதீங்க. இதுதான் நான் உங்களுக்கெல்லாம் சொல்கிறது. உலகத்தில் செய்கிறவனை நம்ம போய் திருத்திட முடியாது. ஏன்னா அவன் அதுக்குன்னு வந்துட்டான், அவன் பிழப்புக்குன்னா வந்துட்டு அவனை போய் நம்ம திருத்த முடியாது. நம்மளை நம்ம திருத்திக்கலாம். அந்த வழியை நீங்கள் தேடுங்க, நல்ல வழியில் பயணம் பண்ணுங்க, உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். இளைஞர்களும் நல்லா படிக்கணும். இன்னைய சமுதாயத்தில் படிப்பு இல்லைன்னு சொன்னால் பத்து பைசாவுக்கு மரியாதை இருக்காது, வீட்லேயும் மரியாதை இருக்காது, ஊர்லேயும் மரியாதை இருக்காது. அதனால் இளைஞர்கள் வந்து நல்லா படிக்கணும். அவங்க வாழ்க்கையை அவங்க வாழற மாதிரி, யாருடைய தயவுலையும் நான் வாழ மாட்டேன், என்னுடைய உழைப்பில் நான் வாழ்வேன்னு இளைஞர்கள் நல்லா படிங்க. அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கங்க. காலங்கள் வீணாகி போச்சுன்னா பின்னாடி கஷ்டப்பட்டு பயன் இல்லை. அதனால் அந்த படிப்பை வந்து பாழ் பண்ணாதீங்க. ஒரு காலத்தில் உடலில் பலம் இருந்தால் வேலை கிடைச்சது, அப்புறமா ஒரு காலத்தில் அறிவு இருந்தால் வேலை கிடைச்சது, இன்றைக்கி சர்டிஃபிகேட் இருந்தால் தான் வேலை கிடைக்கும். அப்போ படிக்கணும். நீங்கள் படிச்சீங்கன்னா தான் உங்கள் வாழ்க்கையை நிலையாக்கிக்க முடியும். இந்த படிப்புக்கு உறுதுணையாக தாய் தகப்பனும் ஆயிரம் சிரமங்கள் பட்டாலும் நம்ம பிள்ளைங்க நல்லா படிச்சிருக்கணும்னு தாய் தகப்பனும் நல்லா படிக்க வைங்க, முடிஞ்ச அளவுக்கு படிக்க வைங்க. அதுங்களுக்கு ஆசையை காட்டி வளர்க்காதீங்க, அன்பை காட்டி வளங்க. அந்த அன்பு தான் நாளைக்கு நீங்கள் உட்காரும் போது உங்களை காப்பாற்றும். ஆசையை காட்டி வளர்த்தீங்கன்னா அதுங்க வளர்ந்த உடனே உங்களை கைவிட்டுடும். இதெல்லாம் யோசித்து வாழ்க்கைன்றது ஒரு பெரும் பயணம். அந்த பயணத்தில் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ணணும். கொஞ்சம் அசைஞ்சால் கூட நம்ம பள்ளத்தில் விழுந்துருவோம். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக பயணம் பண்ணுங்க, அது உங்களுக்கெல்லாம் நல்லது.
வாகத்துலேருந்து வரேன்.
சொல்லுப்பா.
என் பேர் மணியன்.
சரி.
இது இப்போது நான் குரு உப- குரு உபதேசம் வாங்க வந்திருந்தேன்.
இப்போதான் வந்துக்கிறியா?
ஆமாம், இப்போ தான் முதல்ல வந்துக்கிறேன்.
சரி
அது வரும்போது இந்த கயிறெல்லாம் அறுத்துடுறாங்க. அருணா கயிறு, கையில் இருக்கிற கயிறு எல்லாத்தையும் அறுத்துடணும்னு அறுத்துட்டாங்க.
சரி சரி.
அது எதுக்கு அதெல்லாம் இது பண்ணுறாங்க?
யார் அர்த்தது? எந்த மடை எந்த மடையும் அது அர்த்தது?
இல்லை இல்லை, இதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இல்லை, அருணா கயிறு இருக்கக்கூடாது.
யார் சொ அர்த்ததுன்னு உன்னை யார் அர்த்தது அது சொல்லு.
இல்லை இங்கே இல்லை இல்லை, அருணா கயிறு தான் அறுத்தாங்க. அது அங்கே வந்துக்கிறவங்க வந்த இடத்துல அருணா கயிறு எல்லாத்தையும்
அதை யார் அர்த்ததுப்பா? யார் இங்க அர்த்தாங்க அதை சொல்லு.
இங்கே இருக்கிறவங்க தான் அறுத்தாங்க.
யார் பார்த்த அண்ணாக்கார் அர்த்தது வந்து? ஆ ஏம்பா நீ அர்த்த?
தெரில, அருணா கயிறுலாம் இருக்கக்கூடாது சொல்லி அருணா கயிறு எல்லாத்தையும் அறுத்துட்டு. இல்லை இல்லை, எனக்கு தெரியாது, அதுதான் கேட்குறேன்.
அது இல்லைப்பா, அவர் இருக்கட்டும் இல்லாத போட்டோ உபதேசம் அர்த்தது யாருன்னு கேட்டேன் நான்.
அவங்க வேற ஒருத்தவங்க அறுத்து விட்டாங்க எடுத்து. இல்லை, அது எதுக்கு அது எடுத்துடணுன்றது?
நான் என்ன சொல்றேன், புத்தி இல்லாத அர்த்தத்துக்குறாங்க.
ஆ
நீ ஒரு நல்ல தாம்பு கௌரவ வாங்கி கட்டிக்கோ.
இல்லையா,
உபதேசம் வாங்க வந்தியா, நீ கேள்வி கேட்க வந்தியா?
இல்லை உபதேசம் வாங்க.
எங்க உபதேசம் வாங்குது? நீ அண்ணாகவரை பத்தி யோசிச்சுன்னு உட்காந்துங்கிறிய, உன்னை பத்தி யோசிக்கல நீ.
இல்லை இல்லை, அதுக்கு இல்லை, அதுக்கு அது
உன் அண்ணாகவரை பத்தி போ போகும்போது அண்ணாகவர் கட்டுறாங்களா?
அது இல்லை ஐயா, அது தெரிஞ்சு
போன மாதிரி இப்போ இது வாழுன்றதுக்கு சொல்றதுக்கு தான் அண்ணாகவர்.
இல்லை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நான் இது பண்ணேன்.
அதுதான்ப்பா நீ போயிட்ட மாதிரி இப்போ நினச்சிக்கணும் வாழும்போது, அதுக்காக அண்ணாகவரெல்லாம் அறுத்துட்டாங்க.
சரி சரி, அதுதான். இல்லை இல்லை, அதுதான் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான்.
ஆ சரி, அப்புறம் வேற என்ன?
இப்போ எனக்கு ஒரு பசங்க, பையன், ஒரு பையன் இருக்கிறான்.
இருந்துட்டு போட்டோம்
அவனுக்கு வளர்ச்சி கம்மியாக இருக்குது.
போட்டோம் ஹாஸ்பிட்டலில் போய் பாரு, டாக்டர் சயின்ஸில் போய் கேளு, டாக்டர் கிட்ட போய் கேட்கணும்பா.
இல்லை, அது எதனால் அந்த மாதிரி இருக்கு? எதனா தெய்வ குத்தம்.
இங்கே வைத்தியமா பண்ணுற இடம் இது, இது கடவுளை பற்றி பேசுகிற இடம்.
சரி
அது அங்கே போய் ஹாஸ்பிட்டலில் கேளு, ஏன் என் பிள்ளைக்கு மூளை கம்மியாக போச்சுன்னு.
சரி.
உன் விந்துல பவர் இல்லை, அவருக்கு மூளை கம்மியாக போச்சு, இவ்வளோ தான் வித்தியாசம்.
இல்லை இல்லை, அதுக்கு இல்லை, அது
இது ஒன்றும் பெரிய அதிசயம் கிடையாது.
அதான் தெய்வ வழிபாடு எப்படி பண்ணணும்?
தெய்வ வழிபாட்டுல எல்லாம் கிடையாது. விந்துல இருக்கிற சத்துக்கு ஏற்ற மாதிரி தான் பிறக்கிற புள்ள.
சரி சரி சரி.
உன் விந்து சரியில்லைன்னா பிறக்கிற புள்ள மென்டலாக போடும், மூளை வளர்ச்சி கம்மியாயிடும். அப்போ நீ சரியில்லைன்னு அர்த்தம். போ,
இல்லை ஐயா, இப்போ நான் எப்படி வழிபடணும்னு கேட்குறேன் ஐயா.
இனிமேல்லாம் வழிபாடெல்லாம் முடியாது.
மார்மீகத்து.
மூளையா இல்லை நீ என்ன செய்ய போறேன்னு அவனுக்கு தெரியாது. அப்புறம் என்ன எங்க இந்த வழிபாடுறது?
ம் அதுக்கு இல்லையா, இப்போ இருக்கிற கொஞ்ச காலத்தில் அவங்க நல்லா இருக்கிறதுக்கு நான் என்ன வழிபடணும்?
நீ உன்னால என்ன பண்ண முடியாத செய்.
அன்னதானம் பண்ணணும். அன்னதானம் பண்ணுறது அதில் எல்லாம் பண்ணலாம்.
நீ என்ன உனக்கு மனசுக்கு எது சரின்னு பார்த்தோம். எப்பவுமே இங்கே நான் சொல்றதெல்லாமா செய்ய போறாங்க, அவங்க அவங்க மனசுக்கு பிடிச்சதான் செய்ய போறாங்க.
ஆ ம்
அதுக்கு தான் சொன்ன அன்பே சிவம் மனமே குருன்னு.
ம்
உன் மனசுக்கு இது நல்லது, நான் என்ன பாவம் பண்ணோம், என் புள்ள இப்படி இருக்கிறான், கடவுளே இது இனிமேலாவது இது மாதிரி இல்லாத இருக்கட்டும்னு போய் அன்னதானம் பண்ணு போ.
ம் சரி.
திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. திருவள்ளூர்.
ஊரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. நம் பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த சித்த வடிவாம் ஒன்று. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. நம்மை காந்தமாக இழுக்கும் அவர் ஞான உரையை கேட்க. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு.